Hi மக்களே, welcome to the Third Reports. இன்னைக்கு நம்ம Niram Marum Ulagilன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Britto JB தான் இந்த படத்தை டிரெக்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் இவர் டிரெக்ட் பண்ணுற முதல் படமும் கூட. இந்த படத்தில் Bharathiraja, Vadivukarasi, ரியோ, சாண்டி எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க கதை என்னன்னு பார்க்கலாம். லவ்லின்னு ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. இவங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் இவருங்க கூட Yogi Babu வராரு. இந்த பொண்ணு கிட்ட 4 பேரோட கதையை சொல்றாரு. இந்த 4 பேரோட வாழ்க்கையிலையும் ஒரு பாடத்தை அந்த பொண்ணுக்கு சொல்ற விதமா அமைஞ்சிருக்கு. முதல் கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, மாலிகா நடிச்சிருக்க நட்டி. இவங்க அம்மா செக்ஸ் ஒர்க்கரா இருப்பாங்க. என்னதான் இவரு அந்த டவுன்ல இருக்கிற எல்லாரும் இவரை பார்த்து பயந்தாலும் இன்னும் ஒரு தாய் பாசத்துக்கு ஏங்குறவரா இருக்காரு. இவங்களோட கதை பாம்பேல நடக்குது. ரெண்டாவது வேளாங்கண்ணி அப்புறம் நாகப்பட்டினம்ல ஒரு கதை நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இங்கதான் அதியனா நடிச்சிருக்க ரியோ தன்னோட அம்மாக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக பணத்தை ரெடி பண்றதுல ரொம்ப பிஸியா இருக்காரு. இதுக்கு இவருக்கு காசு கிடைக்கணும்னா அங்க இருக்கிற லோக்கல் ரவுடி சொல்ற மாதிரி ஒரு பெரிய குற்றத்தை இவரு செஞ்சாகணும். மூணாவது கதை திருத்தணியில இருக்கிற ஒரு கிராமத்துல நடக்குது. இங்கதான் Bharathiraja, Vadivukarasi இருக்காங்க. இவங்களோட பசங்க இவங்கள ஒழுங்கா மதிக்க மாட்டாங்க. அதோட வீட்டை விட்டு துரத்தியும் விட்டுடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கையில காசு இல்லாதனால இவங்க 2 பேரும் சாப்பிடுறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடைசி கதை சென்னையில நடக்குது. சாண்டி ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்காரு. இவருக்கு சொந்தம்னு யாருமே கிடையாது. இவர் கூட ஆட்டோல துளசின்னு ஒரு வயசானவங்க வருவாங்க. இவங்களுக்கும் யாரும் சொந்த பந்தம் இல்லாதனால சாண்டி இவங்க கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறாரு. சாண்டி தான் லவ் பண்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த துளசிய விட்டுட்டு வரணும்ன்ற மாதிரி கண்டிஷன் போட்டுடுறாங்க. இந்த துளசியை இவரு தான் அம்மா மாதிரி பாவிச்சுட்டு இருப்பாரு. இந்த 4 கதைக்கும் ஒரு காமனான கனெக்ஷன் இருக்கும். உண்மையான கதையை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்கோன்னு டிரெக்டர் சொல்லியிருக்காரு. 4 பேரோட கதையையும் ஒவ்வொரு மெசேஜை சொல்ற விதமா அமைஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த 4 பேரோட கதையை ஹோல்ட் பண்ற விதமா தான் 5வது கதையை கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கதைக்கான எமோஷன்ஸ் எல்லாமே ஆடியன்ஸ்னால கனெக்ட் பண்ணிக்க முடியும். இன்னும் சொல்ல போனா பேரண்ட்ஸோட முக்கியத்துவத்தை சொல்ற மாதிரி தான் இந்த கதை அமைஞ்சிருக்கு. இதை பத்தி டிரெக்டர் பேசும்போது இப்போ இருக்கிற பசங்க எல்லாம் பேரண்ட்ஸை மதிக்கிறதோ இல்லை அவங்க கஷ்டப்படுறத பத்தி புரிஞ்சுக்கிறதோ கிடையாதுன்னு, பேரண்ட்ஸ் தன்னோட பசங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறாங்கன்றத சொல்ற விதமாக தான் இந்த படம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
மல்லிகா அர்ஜுனோட சினிமாட்டோகிராஃபி, அதுக்கப்புறம் மணிகண்டா ராஜாவோட விஷுவல்ஸ் எல்லாமே அருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் 4 ஸ்டோரிஸ் நடக்கிற இடங்கள், பேக்ரவுண்ட் எல்லாமே கேப்சர் பண்ண விதம் சூப்பராக இருந்தது. தேவ் பிரகாஷோட மியூசிக் இந்த படத்தை இன்னொரு ஸ்டெப் மேலே தூக்கி விட்டுருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய எமோஷ்னலான சீன்ஸை ஆடியன்ஸோட மனசுல பதிய வைக்கிற மாதிரி தான் மியூசிக் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் ரங்கம்மான்ற பாட்டு சூப்பர்பாக இருந்தது. படத்தோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே மனுஷங்க ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்போது அவங்க எப்படியெல்லாம் மாறுறாங்கன்றது தான் இந்த படத்தோட கோர் தீமாக இருக்கு. மொத்தத்தில் ஒரு நல்ல எமோஷ்னலான இன்ட்ரெஸ்டிங்கான படம் தான் இது. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.